ஜஸ்ட் அ கொல்லிக்கு எதுக்கு முறவாசல் மயிரெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க? அவ என்னடா வலிஞ்சிருக்கா, நீ என்னடா மயிறு மாதிரி பண்ணி வச்சிருக்க?
என்னடா பண்ணி தொலைஞ்ச? என்ன?
அவ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டிருக்கா? ஆமா. இதை சொல்றதுக்கு உனக்கு ரெண்டு நாள் ஆயிருக்குல்ல? இந்த ரெண்டு நாள் அவ உன்னை வலிஞ்சிருக்கா, கொலைஞ்சிருக்கா, நீயும் பல்ல பல்லா காமிச்சிருக்க, ஹார்ட்டு விடுற. நான் உன் பொண்டாட்டி தானே? எனக்கு எப்போ லாஸ்ட்டாக ஹார்ட் அனுப்புனேன்? என்னோட ஆஃபீஸ் கொலிக் சுரேஷ் கூட தான் எனக்கு டெய்லி மெசேஜ் பண்ணுறான்.
ஆ?
நானும் காம்ப்ளிமெண்ட் கொடுக்கவா? மெசேஜ் பார்த்தாலே காண்டு மயிரா வருது.
ஏய், அவ என்னோட பெரிய பொண்ணுடி, சீனியரு, புரியுதா? சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத.
ஓ சார், அதுக்கு தான் விட்டு கொடுக்காம பேசுறீங்களோ?
புரியல.
உனக்கு தான் பெரிய பொண்ணுங்கன்னா பிடிக்குமே.
ஏய், உனக்கு என்ன பிரச்சனை பூஜா? எதுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கேன்னு கேட்டேன், இப்போ எங்கெங்கேயோ போகுது.
இதுவும் தான் எரியற நெருப்புலாம் எண்ணெய் ஊத்துற மாதிரி. டிம்பிள் திவ்யா மட்டும்தானா, இல்லை என்ன வேற எவளாச்சும் இருக்காளா?
ஏய், அதெல்லாம் யாரும் இல்லை. நீ முதல்ல ஃபோனை கொடு, நான் நேம் சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ யாரா? ஆ
ஹலோ, ஹேய் சிவகார்த்திகேயன், நான் தான் பிம்பிள் பிரீத்தி பேசுகிறேன்.
முடிச்சு விட்டீங்க போங்க.
லாஸ்ட் டைம் கேஎஃப்சியில் சாப்பிட்டு நான் பில் பே பண்ணுறேன்னு சொன்னப்போ வேணாம் வேணான்னு சொல்லி நீ தானே பண்ண. இப்போ வா, ஸ்டார் பக்ஸில் போய் சாப்பிடலாம், நான் வாங்கி தரேன்.
ஐயோ.